தமிழகம் வந்த பிரதமர் நரேந்திர MODI யை முதலமைச்சர் MK.STALIN அவமதித்து விட்டதாக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, பிரதமர் நரேந்திர MODI யின் தமிழ்நாடு வருகையை முதலமைச்சர் MK.STALIN புறக்கணித்ததை கடுமையாக விமர்சனம் செய்தார். அவரின் பேட்டியில், பிரதமர் டெல்லிக்கு திரும்பாமலும் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்து 8300 கோடி மதிப்பிலான திட்டங்களை அறிவித்துள்ளார். இது மாநில மக்களுக்காக அக்கறையுடன் எடுத்த நடவடிக்கை. இதுபோன்ற தருணத்தில் அவரை வரவேற்பது முதலமைச்சரின் முக்கிய பொறுப்பு. ஆனால் அவர் ராமேஸ்வரத்தில் வெயில் அதிகம் என்பதற்காக ஊட்டிக்கு சென்றார். வெயிலை தவிர்க்க குளிரை நாடும் முயற்சி இது என்றார். மேலும் அதிகாரத்தை கொண்டும் நிகழ்ச்சியின் முக்கியத்துவத்தை கருதி முதலமைச்சர் தவறாமல் கலந்து கொண்டிருக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்த அண்ணாமலை, மாநில மக்களின் பணத்தில் தான் அரசு நிகழ்ச்சி நடக்கிறது. இது அரசியல்வாதிகளுக்கான மேடை அல்ல. அதனால் தான் நான் பின்னணியில் இருந்தேன் என்றார். மேலும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் 4 ஆண்டுகளில் என்ன செய்தார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.